அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பிரதோஷ நாளில் சிவபெருமானை எப்படி வழிபட செய்ய வேண்டும், எந்த கிழமையில் வரும் பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்டால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா, இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் சிவ சிவாய நம என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. சிவபெருமானுக்குரிய வழிபாடு விரதங்களில் மிகவும் முக்கியமானதாக சொல்லப்படுவது பிரதோஷ வழிபாட்டு முறையாகுங்க. அது மட்டும் இல்லாமல் பிரதோஷ விரதம் என்பது சிவ புராணம், விஷ்ணு புராணம் உட்பட பல புராணங்களில் பிரதோஷ மகிமையை பற்றி போற்றி சொல்லப்பட்டிருக்குதுன்னு சொல்லலாங்க. பிரதோஷ நாளன்னைக்கு சிவபெருமான வழிபட்டோம்னா 7 ஜென்மங்களில் செய்த அனைத்து பாவங்களுமே விலகிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் பிரம்மஹத்தி தோஷம் உட்பட அனைத்து தோஷங்களும் விலகிவிடுன்னு சொல்லலாங்க. அதே போல பிரதோஷ விரதத்தை கடைபிடிக்கக்கூடியவங்க நாள் முழுவதும் உபவாசமாக இருந்து பிரதோஷ விரதம் இருக்க முடியாதவங்க பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொள்வது, பிரதோஷ வேளையில் சிவனுக்கும் நந்திக்கும் நடக்கக்கூடிய 16 வகையான அபிஷேகங்களுக்கு தேவையான பால், தேன், தயிர், பன்னீர், சந்தனம் உட்பட அனைத்து பொருட்களையும் வாங்கி கொடுப்பது ரொம்பவே சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. இப்படி செய்வதன் மூலமாக பிரதோஷ விரதம் இருந்த பலனை பெற முடியுங்க. சிவபெருமானுக்கு உரிய வழிபாட்டுல மகா சிவராத்திரிக்கு அடுத்தபடியாக முக்கிய இடத்தை பிடிப்பது பிரதோஷ வழிபாட்டு முறையாகுங்க. ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை மற்றுமான தேய்பிறையில் வரக்கூடிய திரியோதசி திதி என்று மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரையிலான காலத்தை பிரதோஷ காலம்னு சொல்கிறேங்க. சிவபெருமான் ஆலகால விஷத்தை குடித்து உலக உயிர்களை காக்க நீலகண்டனாக காட்சி அளித்த சமயத்தில் தேவர்கள் சிவனை வழிபட்டதாகவும் சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு நந்தியின் 2 கொம்புகளுக்கு இடையே சிவன் காட்சி தந்த காலமே பிரதோஷ காலமாகுங்க. அனைத்து விதமான பாவங்களையும் தோஷங்களையும் நீக்கக்கூடிய வழிபாட்டு முறையே பிரதோஷ வழிபாட்டு முறையாகுங்க. பிரதோஷ காலத்துல நந்தியும் சிவபெருமானையும் வில்வம் அருகம்புல் சாத்தி வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. பிரதோஷ பூஜையின் நிறைவாக பார்வதி தேவியுடன் ஈசன் ரிஷப வாகனத்தில் ஆலயத்தை 3 முறை வலம் வருவாருங்க. முதல் சுற்றின் போது தேவ பாராயணமும், இரண்டாவது சுற்றின் போது திருமுறையும் பாராயணம் செய்யப்படுங்க. மூன்றாவது சுற்றின் போது நாதஸ்வர இசையும் இசைக்கப்படணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்டோம்னா ஒரு வருடம் முழுவதும் சிவாலயத்திற்கு சென்று வழிபட்ட பலனை பெற முடியும்னு சொல்லலாங்க. ஒரு சனி பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்டோம்னா 5 ஆண்டுகள் சிவாலயத்தில் சென்று சிவபெருமான தரிசனம் செஞ்ச பலனை பெற முடியுங்க.
அதே போல் திங்கட்கிழமை நாளில் வரக்கூடியது சோமவார பிரதோஷம்னு அழைக்கப்படுதுங்க. சனிக்கிழமை நாளில் வரக்கூடியது சனி மகா பிரதோஷம்னு சிறப்பாக சொல்லலாங்க. இதே போல் ஒவ்வொரு கிழமையிலும் வரக்கூடிய பிரதோஷத்துக்கு ஒரு தனி சிறப்பு இருக்குதுங்க, தனி பலனும் இருக்குதுங்க. எந்த கிழமையில் வரக்கூடிய பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்டால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஞாயிற்றுக்கிழமை நாளில் வரக்கூடிய பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்டீங்கன்னா சூரிய திசை நடக்கக்கூடியவங்க ஞாயிற்றுக்கிழமை நாளில் வரக்கூடிய பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொள்வது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அப்படி நீங்கள் கலந்து கொண்டீங்கன்னா அனைத்து விதமான துன்பங்களும் நீங்கி பிரிந்த குடும்பம் ஒன்று சேருன்னு சொல்லலாங்க. மிகவும் சிறப்பு வாய்ந்த பிரதோஷம் திங்கட்கிழமை பிரதோஷம், அதாவது சோமவார பிரதோஷ நாளில் கலந்து கொண்டோம்னா சந்திர திசை நடக்கக்கூடியவங்களும் சந்திரன் லக்னாதிபதியாக கொண்டவர்களும் வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. அப்படி வழிபட்டிங்கன்னா மன நிம்மதியும் மன மகிழ்ச்சியும் கிடைக்குங்க. திங்கட்கிழமை நாளில் வரக்கூடிய பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்டீங்கன்னா மன வலிமை ஏற்படும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் மனசில் இருக்கக்கூடிய அனைத்து சஞ்சலங்களுமே விலகி மன தெளிவு கிடைக்குங்க. செவ்வாய் திசை நடக்கக்கூடியவங்க செவ்வாய்க்கிழமை நாளில் வரக்கூடிய பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. இந்த வழிபாட்டில் கலந்து கொள்வதால நோய் மற்றும் கடன் பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து விடுன்னு சொல்லலாங்க. அதே போல புதன் திசை நடக்கக்கூடியவங்க புதன்கிழமை நாளில் வரக்கூடிய பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொள்வதால புதன் பகவானால் ஏற்படக்கூடிய கெடு பலன்கள் நீங்கி அனைத்து விதமான செல்வமும் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கல்வியில சிறந்து விளங்கலாங்க. குரு திசை நடக்கக்கூடியவங்க வியாழக்கிழமை நாளில் வரக்கூடிய பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொள்வது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. இப்படி கலந்து கொள்வதன் மூலமாக கிரக தோஷத்தால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் விலகிவிடுன்னு சொல்லலாங்க. சுக்கிர திசை நடக்கக்கூடியவங்க வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய பிரதோஷத்தில் கலந்து கொண்டீங்கன்னா சகல ஐஸ்வர்யம் கிடைக்கும்னு சொல்லலாங்க. எந்த திசை நடந்தாலும் சனிக்கிழமையில வரக்கூடிய பிரதோஷ நாளில் வழிபட்டிங்கன்னா அனைத்து விதமான தோஷங்களும் விலகிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் சனியினால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களும் விலக வேணும்னா சனி பிரதோஷ வழிபாடை கடைபிடிங்க. ஒவ்வொரு சனி பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்டால் 120 வருடம் பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்ட பலன்கள் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் தீமைகள் அனைத்துமே விலகிடுங்க. பஞ்சாம பாவங்களும் விலகிவிடுங்க. சிவபெருமானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்குங்க. ஒரு வருஷத்துல வரும் 24 பிரதோஷங்களில் கலந்து கொள்ள முடியாதவங்க சித்திரை, வைகாசி, ஐப்பசி, கார்த்திகை மாதங்களில் வரக்கூடிய 8 பிரதோஷங்களிலாவது கலந்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. இப்படி கலந்து கொள்வதன் மூலமாக ஒரு வருடத்தில் அனைத்து பிரதோஷங்களிலும் கலந்து கொண்ட பலனை பெற முடியுங்க. அவரவர் பிறந்த நட்சத்திரம் வரும் நாளில் வரக்கூடிய பிரதோஷத்தில் கலந்து கொள்வது சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. இதனால் அனைத்து விதமான பிரச்சனைகளும் கவலைகளும் தீர்ந்து விடுங்க. தினமும் பகலும் இரவும் சந்திக்கக்கூடிய சந்தியா காலமான 4:30 முதல் 6:30 மணி வரையிலான காலமே பிரதோஷ காலமாகுங்க.
இந்த நேரத்தில் எம்பெருமான தரிசனம் செய்வதற்கு உகந்த நேரமாகவும் சொல்லப்படுதுங்க. நித்திய பிரதோஷத்தை யார் ஒருவர் 5 வருடங்கள் முறையாக செய்கிறாங்களோ அவங்களுக்கு நிச்சயமாக முக்தி நிலை கிடைக்கணும் சொல்லலாங்க. பட்ச பிரதோஷம் என்பது அமாவாசைக்கு பிறகு சுக்லபட்சம் என்ற வளர்ப்பிறை காலத்தில் 13வது திதியாக வரக்கூடிய திரியோதசி திதியை சுக்லபட்ச பிரதோஷம்னு சொல்கிறாங்க. இந்த பிரதோஷ நேரத்தில் பச்சிலிங்க வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. மாத பிரதோஷம் என்பது கிருஷ்ணபட்சம் என்ற தேய்பிறை பௌர்ணமிக்கு பிறகு 13வது திதியாக வரக்கூடிய திரியோதசி திதியே மாத பிரதோஷமாகுங்க. இந்த பிரதோஷ நாளில் மாலை நேரத்தில் பானலிங்க வழிபாடு, அதாவது பானம் என்பது ஒரு வகை லிங்கமாகுங்க, செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. நட்சத்திர பிரதோஷம் என்பது பிரதோஷ திதியாகிய திரியோதசி திதியில் வரக்கூடிய நட்சத்திரத்துக்கு உரிய ஈசனை பிரதோஷ நேரத்தில் வழிபடுவது நட்சத்திர பிரதோஷம்னு சொல்லலாங்க. பூரண பிரதோஷம் என்பது திரியோதசி திதியும் சதுர்த்தி திதியும் சேராமல் திரியோதசி திதி மட்டும் உள்ள பிரதோஷ நாள பூரண பிரதோஷம்னு சொல்லலாங்க. இந்த பிரதோஷ நாளில் சுயம்புவாக தோன்றிய லிங்கத்தை தரிசனம் செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பூரண பிரதோஷ வழிபாடு செய்யக்கூடியவங்களுக்கு இரட்டிப்பு பலன்கள் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. பிரதோஷ நாளன்னைக்கு துவாதசியும் திரியோதசியும் சேர்ந்து வந்தாலே அல்லது திரியோதசியும் சதுர்த்தியும் சேர்ந்து வந்தாலோ அது திவ்ய பிரதோஷம் ஆகுங்க. இந்த நாளில் மரகத லிங்கத்திற்கு அபிஷேகம் மற்றும் ஆராதனைகளை செய்வது பூர்வ ஜென்ம வினைகளை விளக்குன்னு சொல்லலாங்க. தீப பிரதோஷம் என்பது பிரதோஷ தினமான திரியோதசி என்று தீப தானங்கள் செய்வது, ஈசனுடைய ஆலயங்களுக்கு சென்று தீபங்களால் அலங்காரம் செய்து சிவபெருமான வழிபாடு செய்வது தீப பிரதோஷமாகுங்க. இப்படி செய்வதன் மூலமாக சொந்த வீடு மற்றும் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. வானத்தில் வா வடிவில் தெரியக்கூடிய நட்சத்திர கூட்டங்களை சப்தரிஷி மண்டலம்னு சொல்கிறாங்க. இது ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி மாதங்களில் வானிலை தெளிவாக தெரியுமாங்க. இந்த மாதத்தில் திரியோதசி திதியில் முறையாக பிரதோஷ வழிபாடு செய்வது, சப்தரிஷி மண்டலத்தை தரிசித்து வழிபாடு செய்வது சப்தரிஷி பிரதோஷம்னு சொல்லலாங்க. இதனை அபய பிரதோஷம்னு சொல்லுவாங்க. இந்த வழிபாட்டை செய்பவங்களுக்கு பாவ புண்ணியம் பார்க்காது சிவபெருமான் அருள் புரிவாராமாங்க. சிவபெருமான் விஷம் குடித்த தினந்தாங்க சனிக்கிழமையாகும். அந்த கிழமையில வரக்கூடிய பிரதோஷம் மிகவும் சிறப்பானதாகவும் சொல்லப்படுதுங்க. அதுலேயும் சித்திரை, வைகாசி, ஐப்பசி, கார்த்திகை ஆகிய மாதங்களில் வளர்பிறை சனிக்கிழமையில திரியோதசி திதி என்று வரக்கூடிய பிரதோஷம் உத்தம மகா பிரதோஷம்னு அழைக்கப்படுதுங்க. இது மிகவும் சிறப்பும் கீர்த்தியும் வாய்ந்த பிரதோஷ நாளாகவும் சொல்லப்படுதுங்க. வருஷத்தின் முறை மட்டுமே வரக்கூடிய மகா பிரதோஷ ஏகரட்ச பிரதோஷம்னு சொல்லுவாங்க. அன்னைய நாளில் சிவன் கோவிலுக்கு சென்று ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை எத்தனை முறை உச்சரிக்க முடியுமோ அத்தனை முறை உச்சரிப்பது சிறப்பான பலன்கள் கொடுக்குங்க. அதற்கு பிறகு விநாயகரை வழிபட்டு ஏழை எளியோர்களுக்கு அன்னதானம் கொடுப்பது பலவிதமான நன்மைகளை கொடுக்குன்னு சொல்லலாங்க.
வருஷத்தில் 2 முறை மட்டுமே மகா பிரதோஷம் வந்தால் அதற்கு அர்த்தநாரி பிரதோஷம் என்று பெயராகுமாங்க. அந்த நாளில் சிவன் கோவிலுக்கு சென்று சிவபெருமான வழிபட்டீங்கன்னா இது வரைக்குமே திருமண தடையில் இருந்த அனைத்து பிரச்சனைகளும் விலகிவிடணும் சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் பிரிந்து வாழக்கூடிய தம்பதிகள் ஒன்று சேர்வாங்களாமாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. மேலும் நீங்கள் எந்த மாவட்டத்திலிருந்து பார்க்குறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.